ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இனி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோ அரிசி 1.5 கிலோ நாட்டுக்கோழி போட்டு சூப்பராக பிரியாணி செஞ்சுருக்கிறேன். அந்த பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் என்ன லைனாக ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்கிறேன். லிஸ்ட்டு பாருங்கள், இப்போ சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் மெசேஜில் போடுவேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஒரு கப்பு கடலெண்ணெய், ஒரு கப்பு நெய், 1/2 கிலோ வெங்காயம், 200 கிராம் தக்காளி. இந்த அரிசி பார்த்திங்கன்னா 1 கிலோங்க. இந்த ஒரு சொம்பில் 1/2 கிலோ பிடிக்கும், 2 சொம்பு எடுத்துக்கிறேன். இந்த 2 சொம்பு அரிசி 1 கிலோ. அதே மாதிரி தயிர் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்லேயே நீங்களே போட்டுக்கோங்க. ஒரு 1/4 லிட்டர் பால் வாங்கி போட கூட போதும். சட்னி போடுறதா இருந்தால் 1/2 லிட்டர் பாலாக போட்டுக்கோங்க. நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நம்ம சுத்தமாக கழுவி எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ கறி இருக்குது இதில். நம்ம இந்த நாட்டுக்கோழி வாங்கின வீடியோ பார்த்திங்கன்னா ஷானு சொல்லாக் அப்படின்னு சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. 2 கோழி வாங்கியிருப்பேன், 3 கிலோ. 1.5 கிலோ கறி பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு எடுத்துக்கிட்டேன். மீதி ஒரு 3/4 கிலோ கறி பக்கம் வந்துச்சு. அது பார்த்திங்கன்னா கிரேவி பண்ணிடலான்னு சூப்பராக எடுத்து கிரேவி பண்ணிட்டு இருக்கிறோம். சிக்கன் பிரியாணி, நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி, நாட்டுக்கோழி சிக்கன் ஃப்ரை நல்லா சூப்பராக பெப்பர் ஃப்ரையாக போட்டு நல்லா சூப்பராக ரெடி பண்ணிகிட்ருக்கிறோம். பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோ கறி 1 கிலோ அரிசி பிடிக்கிற மாதிரி உங்கள் வீட்டில் பாத்திரம் எடுத்துக்கோங்க. முதல்ல பாத்திரம் சூடான அப்புறம் ஒரு கப்பு ஆயில், 1 கிலோ அரிசிக்கு ஒரு 100 கிராம் ஆயில் போடலாம். 100 கிராம் நெய் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 50 கிராம் நெய் முதல்ல போட்டேன். எண்ணெயும் நெய்யும் சூடான அப்புறம் கொஞ்சம் அந்த லவங்க பட்டை ஏலக்காய் அதை போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது சூடான அப்புறம் வெங்காயம் போட்டுருங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா 1 கிலோவுக்கு அரிசிக்கு நான் 1/2 கிலோ வெங்காயம் எடுத்துருக்கிறேன். மேக்ஸிமம் ஒரு 300 கிராம் போடலாம், 400 கிராம் போடலாம். 1/2 கிலோ போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கிலோவுக்கு 100 கிராம் கணக்கில் நான் போடுவேன் எப்பயுமே. அந்த 100 கிராம் கணக்குலேயும் வந்து 60 கிராம் பூண்டு, 40 கிராம் இஞ்சி. இந்த கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நீங்கள் வெங்காயம் நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை கொஞ்சம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அது கொஞ்சம் கீழே பிடிக்கிற மாதிரி இருக்கும், அடி பிடிக்காத மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி. தக்காளி ஒரு பேருக்கு தான், ஒரு 100 கிராம் போட்டாலும் போதும். இல்லை நம்மளுக்கு தக்காளி ஃப்ளவர் வேணும், அந்த கொஞ்சம் புளிப்பு தன்மை வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 200 கிராம் கூட போடலாம். 1 கிலோ அரிசிக்கு 200 கிராமுக்கு மேலே தக்காளி வேண்டாம், இல்லைனா தக்காளி சோறு மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் அதிகமாக வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா, ஒரு 5 பச்சை மிளகா போட்டுடலாம். தயிர் பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வீட்லேயே நம்ம பால் காய்ச்சி இந்த மாதிரி மண் சட்டி பானை வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. அதில் தயிர் போட்டு நீங்கள் இப்போ பிரியாணிக்குன்னு இல்லை, வேறு டெய்லி ஒயிட் ரைஸ் கூட அதை போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நமக்கு உப்பு, மிளகா, கொஞ்சம் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுற பதிலாக ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மல்லித்தூள் வந்து ஒரு வாசனைக்காக தான். நிறைய பேர் போட மாட்டீங்க. நாம் இப்போது நான் சமீபத்தில் போட ஆரம்பிச்சிருக்கிறேன், கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறனால. அந்த மல்லித்தூள் ஃப்ளேவர் கொஞ்சம் எடுத்து கொடுக்குது, அதனால் போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ நம்ம சிக்கன் ரெடியாக கழுவி சூப்பராக எடுத்துகிட்டு இருக்கிற சிக்கன் பார்த்திங்கன்னா இப்போ போட்டுக்கலாம். இந்த மசாலாவிலேயே நல்லா பெரட்டுங்க. கொஞ்சம் இந்த தக்காளி, வெங்காயம், அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா சூப்பராக மசாலா ஆயிருக்கும். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே இந்த மசாலாலேயே ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. மேக்ஸிமம் நான் சாதா கோழியாக இருந்தால் ஒரு 10 நிமிஷத்துலேயே ஒரு 15 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இது நாட்டுக்கோழிங்கிறனால வந்து ஒரு அரை மணி நேரம் இழுத்துச்சு நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தேன், கொஞ்சம் வேகலை, அதனால் தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம் அப்படின்னு ஒரு சொம்பு தண்ணி மட்டும் ஊற்றிருக்கிறேன். நம்ம இந்த தண்ணி ஊற்றுற கணக்கு ரொம்ப மெயினுங்க, கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் 1க்கு டபுள் தண்ணி ஊற்றுங்க. பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணுறேன் கறி எப்படி வந்துருக்குதுன்னு. இன்னும் கொஞ்சம் ஒரு 70% வந்துருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வந்தால் நல்லாயிருக்கும். அதனால் மறுபடியும் கொஞ்சம் விட்டுட்டேன். இன்னொரு சொம்பு தண்ணி போட்டேன். இது இந்த தண்ணி போடுறது எல்லாமே அளந்து வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு 1க்கு டபுள் தண்ணி. நான் சொல்கிற டபுள் தண்ணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷாஹி துல்ஹன் அரிசிக்கு மேக்ஸிமம் புல்லட்டில் இந்த பச்சரிசி வருதுல்ல, அதில் போட்டாலும் அப்படி தான். ஆனால் ஜீரக சம்பாக்கெல்லாம் தண்ணி மாறும். அதே மாதிரி நம்ம பாஸ்மதி ரைஸ் போடுறதா இருந்தால் அதுக்கும் தண்ணி வித்தியாசம் மாறும் அரிசியை பொறுத்து. அரிசி ரொம்ப பழைய அரிசியாக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சொம்பு அரிசிக்கு 4.5 சொம்பு தண்ணி கூட ஊற்றலாம். கொஞ்சம் அரிசி புது அரிசியாக இருந்தால் 2 சொம்பு அரிசிக்கு 3 சொம்பு தண்ணி ஊற்றினா கூட போதுமானதாக இருக்கும். அதை நீங்கள் கடையில் அரிசி வாங்கும் போதே ரொம்ப பழைய அரிசியான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம பிரியாணி செய்யும் போது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் தண்ணியோட அளந்து போகிறது தான் தகவல். நான் ஏற்கனவே நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் தண்ணி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா அது பிரியாணியாக இருக்காது, அப்புறம் கறி போட்ட பொங்கலாக ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அரிசி போட்ட போட பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் லோ ஃப்ளேம் பண்ணிடுங்க. அப்படியே தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் தான் மேக்ஸிமம் தண்ணிலாம் ட்ரை ஆயிரும் அரிசி போட்ட உடனே. அரிசி போட்ட அப்புறம் ரொம்ப கீழேருந்து மேலேருந்து ரொம்ப கிண்டி விடாதீங்க, லைட்டாக கிண்டி விடுங்க, கீழே பிடிக்காத அளவுக்கு, அடி பிடிக்காத மாதிரி. இந்த அடி பிடிக்காமல் இருக்கிறது நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பழைய தோசை கல், இந்த தவா இருக்குல்ல, அந்த தவா எடுத்து கீழே வச்சிருவேன். கொஞ்சம் பாத்திரம் ரொம்ப கொஞ்சம் சன்னமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தவா வச்சுருங்க. தவா வச்சு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நீங்கள் சிம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் விடுங்க லோ ஃப்ளேமில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஆயிரும். இந்த 1 கிலோ 1.5 கிலோவுக்கு நீங்கள் ஒரு 20 நிமிஷம் விட்டாலே போதுமானதாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் நல்லா சூப்பராக தம் ஆயிடுச்சு. நல்லா அரிசிலாம் நல்லா உடஞ்சி நல்லா கரெக்டாக சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு அரிசி எடுத்து அழுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன் இந்த பிரியாணி இந்த அளவு கலர் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணல. நான் மோஸ்ட்லி வந்து வெளியில் யாருக்காவது கொடுக்குற மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஃபுட் கலர் போடுவேன். வீட்லேயே நாம சாப்பிட்றதா இருந்தால் அதிகமாக ஃபுட் கலர் யூஸ் பண்ண மாட்டேன். அந்த மிளகாத்தூள் வரைய கலரே அதே போதுமானதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம பரிமாறிட்டு இருக்கிறோம். Chicken biryani, chicken fry, dalcha, raita, sweet கூட சூப்பராக ஒரு பால் பாயாசம் ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி போட்டு குழந்தைங்களுக்கு லீவு அல்ல, அதனால தான் நம்ம இன்றைக்கி நாட்டுக்கோழி பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். சரி, மற்ற டைம் தான் ஸ்கூல் போயிடுறாங்க, சரியாக சாப்பிட்றது இல்லைங்கிறனால குழந்தைங்க ஸ்கூல் லீவ் விட்ட நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நாங்கள் வீட்டில் எப்படியே எங்கள் அப்பா அம்மா இப்படி தான் நம்மளுக்கு நல்லா சூப்பராக ஸ்கூல் லீவ்னாவே எங்கள் அப்பா இப்படி தான் நம்மளை ஊட்டி விடுவாங்க. அதே மாதிரி நம்மளை பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க இன்றைக்கி ஊட்டி விட்டால் தான் அந்தளவுக்கு இருக்குது. ஏன்னா ஸ்கூலில் போகிறவங்க ஸ்கூலு டியூஷனு ஸ்கூலு டியூஷனுன்னு எதையும் சாப்பிட்றதே இல்லை. அதனால் நம்ம வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளால் குழந்தைங்கள நல்லா ஹெல்த்தியான பொருட்களாக நல்லா கொடுத்து சாப்பிட வைங்க. நல்லா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, நல்லபடியாக இருங்க. நீங்களும் சாப்பிடுங்க. நீங்களும் இதே மாதிரி இந்த அளவில் பிரியாணி செஞ்சு சூப்பராக சாப்பிட்டு சாப்பிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி.